முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் இன்று முக்கிய செய்தி இருபத்தேழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இருபத்தேழு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. கோவை, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம் கவியரசன். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இந்த சுழற்சியின் காரணமாக இன்று தமிழகத்தில் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் பலத்த காற்றோடு கூடிய கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது தமிழகத்தின் கோயம்புத்தூர், தேனி, நீலகிரி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், ஈரோடு, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், திருச்சி உள்ளிட்ட இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நான்கு நாட்களுக்கும் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது அடுத்த நான்கு நாட்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தின் அநேக இடங்களில் இன்று காலை முதல் மிதமான மழை முதல் கனமழை பெய்து வரக்கூடியவற்றை பார்க்க முடிந்தது. அதே போலவே இன்று, அதாவது பதினாறாம் தேதியான இன்று தமிழகத்தின் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவுறுத்தலோடு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
படிப்படியாக வெப்பநிலையானது அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களில் மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் எனவும், சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களான அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையானது பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. முக்கியமான செய்தியாக மீனவர்களுக்கும் எச்சரிக்கையினை சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது பதினாறு பதினேழு இரண்டு நாட்களுக்கும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி கிலோமீட்டர் வரை காற்றானது வீச வாய்ப்புள்ளதால் இந்த பகுதிகளில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவி அறிவுறுத்தியிருக்கிறது. கவியரசன்.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.